Diksha. Prashviya. Monica.
Mahendran.
இந்த குழந்தைகளை பத்தின ஒரு நல்ல பாராட்டுதலை நம்மளுடைய பெரியவங்க ஒருத்தவங்க சொல்ல வந்திருக்காங்க. அவங்களுக்கு
செல்ல கொஞ்சம்.
யார் முன் வருகின்றீர்கள்? யார் பாராட்டி பேச போறாங்க? ஒரு 10 செகண்ட் உங்களுடைய குழந்தைகளை பத்தின நிகழ்ச்சியை பாராட்டி பேசணும்னு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
Prashviya, Rakshana Sri, Kavirakshana.
இல்ல, நாங்க
கொம்பையா. எல்லாருமே.
விஜய நிர்மலா தேவி. இந்த பரிசுகள்லாம் குழந்தைகள் வாங்கி கொண்டே இருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சி அம்மா பாராட்டி பேசணும்னு வந்தாங்க, வாங்க.
ஐயா உட்காருங்க.
கலைக்குள்ள கொண்டு வந்து பழக்கி அது ஒரு மேடையில பெரிய விஷயம். ஏன்னா இப்ப பெரியவங்களே வந்து மேடையில நில்லுங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா வந்து அவங்க வந்து தயங்குவாங்க. ஐயோ எப்படி நிக்கிறது, நம்ம எப்படி பேசுறது அப்படின்னு சொல்லி யோசிப்போம். அப்படிப்பட்ட வகையில இந்த சின்ன பிள்ளைங்க நம்ம வீட்டுல பாத்தீங்கன்னா குழந்தை தவழ்ந்துகிட்டே இருக்குது, அப்படியே நடக்க ஆரம்பிச்சிச்சு தத்தி தட்டி அப்படியே சந்தோஷப்படுவோம். அது மாதிரி இந்த முன்னாடி இந்த குட்டி பிள்ளைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா சில விஷயங்கள் லெஃப்ட்ல ரைட்லனாலும் பார்க்க ரொம்ப ஆனந்தமா இருந்துச்சு. இந்த மாதிரி கலைகளை இன்னும் ஆர்வமா கத்துக் கொடுங்க. இப்ப நம்ம தமிழ்நாட்டை விட வெளிநாடுகள்ல பாத்தீங்கன்னா எல்லா பிள்ளைகளுக்கும் ஒண்ணு பரதமோ இல்ல பாடலோ நம்மளுடைய கலைகள்ல வந்து ரொம்ப சொல்லிக் கொடுக்குறாங்க. உங்க பேரண்ட்ஸ், டீச்சர்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப சந்தோஷம். நீங்க உங்களோட குழந்தைகளை பார்த்து இந்த போட்டோஸ் எல்லாம் பார்த்து இன்னும் நிறைய பேர் இந்த கலைகளை கத்துக்க வர்றாங்க அப்படின்னு சொன்னா இது ஒரு பெரிய அற்புதமான விஷயம். இந்த தளத்துல நடந்திருக்கிறது இந்த குழந்தைகளுக்கு பெரிய கொடுப்பினை. ரொம்ப நன்றி நீங்க எல்லாம் வந்ததுக்கு. சந்தோஷம், சந்தோஷம், சந்தோஷம். பிரமாதமா நடத்தி கொடுத்தீங்க. நன்றிகள் எல்லாருக்கும்.